வெல்கம் பேக் டு மை சேனல் நண்பா நாம் இன்னைக்கு கிரீம் ஆஃப் ஜீரோ அணி மோட ஆறாவது எபிசோடை பற்றி பார்க்க போகிறோம் ஹீரோயினும் அவளுடைய பவர் எல்லாத்தையும் அனுப்பி அடிச்சுக்கிட்டு இருக்க நம்மளுடைய புலியும் குணாய தூக்கி போட அவனுடைய பவரை தாண்டி அதால போக கூட முடியல பார்த்தா திடீர்னு அந்த இடத்துல மணி அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கவும் ரெண்டு பேரும் அவங்களுடைய பவரை எல்லாத்தையும் நிறுத்திட்டு சைலண்டா நின்னுகிட்டு இருக்கவும் என்னதான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு புலி கேட்க இது அந்த டைமான ஹீரோயின் கேட்கவும் ஆமான் அவன் சொல்ல அப்படி என்ன போய் சாப்பிட்டு வந்து சண்டை போடலாம் வெறு வயத்துல சண்டை போட முடியாதுரான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா அப்படியே அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க நம்ம புலியும் நாலு பஸ்ஸும் ஒன்றும் புரியாமல் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அவங்க கூடவே கிளம்பி போயிடுறாங்க சரி நம்ம இப்போ எந்த இடத்துல இருக்கணும் புலி கேட்க வேற எங்க நம்ம இப்போ ராயல் கேபிட்டலுக்கு உள்ளார இருக்கணும் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படியே நம்மளுடைய ஹீரோயினா வந்து ஒரு ஃபுல் கட்டு கட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டானு நம்மளுடைய புலி கேட்கவும் நாங்கள் ரெண்டு பேரும் காம்ரேட்ஸ்னு ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருக்க அவன் தான் நம்மளை ஃபோர்ஸ் அவனை யூஸ் பண்ணி இந்த இடத்துக்கு வர வச்சான் சண்டையும் அவன் முதல்ல ஸ்டார்ட் பண்ணான் அதனால தான் நான் அவங்க கூட சண்டை போட்டேன்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா நான் என்ன பண்றது நீங்க அந்த இடத்துல நின்னுகிட்ட அந்த வாத்திய சொன்னதால நானாவே இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க நானும் உன்னோட மெசன்ட ஒன்னும் அட்டாக் பண்ணணும் ஆசைப்படல அது ஏதோ அந்த கஷர் மூலியமா இப்படி நடந்துச்சுன்னு அவன் சொல்லிட்டு இருக்க நீ இந்த மாதிரியெல்லாம் எல்லாம் காரணம் சொல்லிட்டு இருந்தா நான் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு அமைதியா இருப்பேன் ஹீரோயின் சொல்ல நான் உண்மையா தான் சொல்லிட்டு இருக்கேன்னு அவன் சொல்றான் அப்படியே ஒரு பொண்ணு கேட்க எடுத்துக்கிட்டு வந்து வைக்கும் இதுல என்ன டேஸ்டே இருக்காதுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அதை சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரியா ரியாக்சன் கொடுக்கமோ என்ன அதுல பாய்சன கலந்துருக்காங்க ஓ இது உண்மையிலே ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க அங்க இருக்கிறவங்க எல்லாரும் டோர முடிட்டு கிளம்பவும் சரி நம்ம இப்ப முக்கியமான டாப்பிக்கக்கு வர வேண்டிய நேரம் வந்திருச்சு 13 நீ ககய விட்டு கிரீமரி ஆஃப் ஜீரோவை தேடி வந்தானான இந்த ஸ்டேட்டோடைய மந்திரவாதின்ற மாதிரி நீ எண்ட சுழியிட்டு சுத்திட்டு இருக்கேன்னு ஹீரோயினு கேக்க எனக்கு வேற எந்த வழியும் தெரியல இதுதான் கொஞ்சம் ஈஸியான மெத்தடா இருந்துச்சு அது மட்டும் இல்லாம அந்த கிரீமரி ஆஃப் ஜீரோவை தூக்கிட்டு வந்தவன் அத பத்தி வெனிஷ் ஃபுல்லா பறிபிட்டான் அதனால ஆஃப் ஜீரோவா கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு ராஜா எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாரு அதுக்கு பதிலா நான் அவருக்கு விச்சசிங்களை சாவடிக்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தேட்டி சொல்லிக்கிட்டு இருக்கான் வாய்க்கு வந்ததெல்லாம் நீ மண்ணு சொல்லிட்டு இருக்காதரா கசர் ஆஃப் ஜீரோ மத்தவங்களை சாவடிச்சு விச்சசங்களை காப்பாத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆனா ஆனா உண்மையிலேயே விச்சசிங்க எல்லாம் மத்த மனிதர்களை சாவடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தேட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்க மனுஷங்க எல்லாம் எங்களை தாக்குறத நிறுத்தவே மாட்டாங்க அதை எல்லாத்தையும் நாங்க வேடிக்கை பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா நாலு சொல்ல அப்படின்னா நீ எல்லாம் இன்னசென்ட் பண்ணிட்டான்னால இது வரைக்கும் நீ ஒருத்தரை கூட மாடா காயப்படுத்தவே இல்லை விச்சேசங்களால தான்டா இப்ப இந்த இடத்துல ஒரு போர நடந்துக்கிட்டு இருக்குன்னு அவன் சொல்லவும் நாங்களும் மனுஷங்களும் விச்சேசங்களும் ஒன்னா வாயறதுக்கு அந்த போரை நிறுத்தணும்னு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆனா விச்சேசம் எல்லாரும் இந்த உலகத்தை அவங்களுடைய கைக்குள்ளார வச்சுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க கணக்கே இல்லாம மத்த வில்லேஜ்ல இருக்கிற ஆளுங்க எல்லாரையும் சாவடிச்சுக்கிட்டு இருக்கீங்க இப்ப வந்து இந்த கசர் ஆப் ஜீரோ குரூப் சேர்ந்தவங்க எல்லாம் மூணா பிரிஞ்சிருக்காங்க அதுல முதல்ல இருக்கிறது சுதந்திரத்துக்காக போராடுறவங்க ரெண்டாவது அவங்களுடைய மேஜிக்

ஹீரோவோட இருக்கும் கிரீமரி ஆப் ஜீரோவையும் அவன் கூடவே தூக்கிக்கிட்டு போயிட்டான்டான் ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க ஆனா நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தானே நான் எப்படா வாங்கிட்டேன் அந்த மாதிரி சொன்னேன்னு ஹீரோயின் சொல்லமும் மெசன்ட் நீ என்னடா சொல்றன்னு ஆளு பசி கேட்கவும் நம்மளுடைய புலி சாரின்னு சொல்ல அவன் அப்படியே அழுவ ஆரம்பிச்சிடறோம் ஏ இந்த பையன் என்ன மனுஷங்களும் வித்தியாசங்களும் ஒன்னா வாங்கணும் தானே ஆசைப்பட்டான் அதே மாதிரி தான் நானும் ஆசைப்படுறேன்னு புலி சொல்லிக்கிட்டு இருக்கேன் இதை பத்தி தான் நாங்களும் எங்களுடைய குகையில பேசிக்கிட்டு இருப்போம் நாங்களும் அவுட் சைடு வேர்ல்டு எல்லாத்தையும் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம் ஆனா விச்சஸ் எல்லாருமே ஈவல்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அதனால தான் நான் உக்காந்து கிரீமரி ஆஃப் ஜீரோ புக்கையே எழுதணும்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா ஜீரோன்னு அவன் சொல்லவும் டேட்டி நீ எனக்கு வார்னிங் கொடுத்தப்பவே அந்த கிரீமரி ஆஃப் ஜீரோவை நான் நெருப்புல போட்டு அழிச்சிட்டு இருக்கணும்டான்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா அப்படியே அந்த பையனை அந்த இடத்துல இருந்து கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க சீனை கட் பண்ணா நம்மளுடைய ஹீரோயினோ தேட்டி நீ அவங்க கிட்ட இருந்து மேஜிக் பவரை திருடிக்கிட்டு வந்தது ரொம்ப தப்புடான்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஜீரோ அந்த கிரீமரி ஆஃப் ஜீரோ கிடைச்சது சொல்லிட்டதுக்கு நான் எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க போறேன்னு தேர்ட்டின்னு சொல்லவும் அது என்னுடைய கிரீமோரி அதை நானே கண்டுபிடிச்சுக்கிறேன் நீ இதுக்கப்புறம் எதுவும் பண்ண தேவையில்லை அதை கண்டுபிடிச்சி நானே என்னுடைய கையால் அழிச்சிருவேன்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா சீனை கட் பண்ணா நம்ம புளியோ ஜீரோவும் தேர்ட்டினும் இதுக்கப்புறம் ஒன்னா சேர்ந்து ஒரு குரூப்பா வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அந்த ஆல்பஸ் பையனையும் ஈஸியா கள்ளிட்டு விட்டுட்டு போயிட்டா எனக்கு தெரிஞ்சு என்னைய தான் கள்ளிட்டு விட்டுட்டு போயிடுவான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கவும் அந்த இடத்துக்கு ஒரு எலி வந்துட்டு ஜீரோ மெஷன் என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாடான்னு சொல்லவும் நம்ம புளியும் அந்த எலியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வேற ஏதோ ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்தறோம் உனக்கு தொல்லையை கொடுத்துருந்தா என மனிச்சரான தேட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்க உன்னால எந்த அனிமல வேணும்னால கண்ட்ரோல் பண்ண முடியுமாடா மென்டல் கேப்பபிலிட்டி இருக்கிற எல்லா விலங்கையும் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும் வீஸ்ட் ஃபாலின கூடமான புலி கேட்கமோ அப்படியே ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு பேச ஆரம்பிச்சிடறானுங்க இந்தாடா இதை எடுத்துக்கொண்டு என்னத்தையோ கொடுக்கமோ என்னது இதுன்னு புலி கேட்க இது வந்து உன் கூட ஜீரோ மேஜிக்கல் கான்ட்ராக்டா போட்டு இருக்கிறத இதை இரேஸ் பண்ணிடும் இது மூலியமா நீ உன்னுடைய ஹியூமன் ஃபார்ம் கூட திருப்பி வர முடியும் அவன் சொல்லிட்டு இருக்க என்னடா நீ சொல்ற இது ரொம்ப அற்புதமான விஷயம் ஆச்சு ஆனா உனக்கு எப்படி நான் அந்த விச்சு கூட கான்ட்ராக்ட் வச்சிருக்கிறது தெரிய வந்துச்சுன்னு புலி கேட்கவும் ஒரு பீஸ்ட் பாலின் பிடிக்காத விச்சுங்க கூட ஒன்னா இருக்கிறானா கண்டிப்பா கான்ட்ராக்ட் தான் காரணமா இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டான்னு தேர்ட்டின் சொல்லிட்டு இருக்கான் நீ எனக்கு இதை கொடுத்துட்டானா நான் அந்த விச்சு வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லைடான்னு புலி சொல்லிக்கிட்டு இருக்கமோ நீ இதை இப்பவே எடுத்துக்கிட்டு இந்த இடத்தை விட்டு ஓடி போயிடுறான்னு சொல்லிட்டு இருக்க நீ சொல்ல வரதுக்கு என்னடா அர்த்தம் ஜீரோ ரொம்ப கொடூரமானவ அவளுடைய அழகை யூஸ் பண்ணி உன்னை மயக்கி வச்சிருக்கா அவளை நீ ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறப்ப அவளுடைய கண்ணை பார்த்திருக்கியா அவ ரொம்ப மோசமானவ அதனால அவகிட்ட இருந்து நீ தப்பிச்சு போயிடுறா அப்படின்னு தேர்ட்டின்னு சொல்லிட்டு இருக்கும் டேய் நீ என்னடா இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க அதை குற நான் இப்பவே என்னுடைய வீட்டுக்கு கிளம்பி போயிடறேன்னு சொல்லிட்டு புலி அங்க இருந்து கிளம்பிடுறோம் பார்த்தா ஹீரோயினும் முன்னாடி வந்து மெஷன் டே என்ன விட்டுட்டே நீ வெளியில தனியா போலான்னு நினைச்சுட்டு இருக்க கேடானே கேட்டுக்கிட்டு இருக்க நம்ம புலி எதுவும் சொல்லாம இருக்கவும் என்னடா ஆயிடுச்சு நீ அமைதியாவே இருக்கேன்னு ஹீரோயினை கேக்க ஏ விஜய் என்கிட்ட வராதன்னு புலி சொல்லிக்கிட்டு இருக்கவும் என்னடா தேர்ட்டின் வாங்கிட்ட கத கதையா போல தெரியுது அதனால தானே நீ என்னை விட்டுட்டு போயிடலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு ஹீரோயினை கேக்க நீ எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்னு நம்மளுடைய புலி சொல்லவும் நம்மளுடைய ஹீரோயின் முறைச்சு பாத்துக்கிட்டு இருந்து டே முட்டாளேன்னு கத்த நம்ம புலிக்கு திடீர்னு என்னவோ ஆக ஆரம்பிச்சிருது என்ன நான் உன சாவடிச்சிருவேன்னு அந்த தேர்ட்டின் வாங்கிட்ட சொன்னானாடா நான் உன்னை திருப்பி மனுஷனா மாத்துவன்னு என்ன என்னுடைய பிளட் ஓட்டவோ யூஸ் பண்ணி சத்தியம் பண்ணால் ஆனால் நீ என்ன நம்பவே மாட்டேற இதோட நம்மளோட கான்ட்ராக்டை முடிச்சுக்கலாம் நீ இதுக்கப்புறம் மனுஷனாக மாற வேண்டிய அவசியமும் இல்லை என்னை பாதுகாக்க வேண்டிய அவசியமும் இல்லை குட் பை மெரிசன் சொல்லிட்டு நம்மளுடைய ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பி போயிடுறா இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆள் கொடுத்து அப்போ தான் இதுக்கப்புறம் போகிற வீடியோ எல்லாம் டக்குன்னு ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும் மறக்காம இந்த மாதிரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுறேன் நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன் சி யூ கைஸ்